கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் சொன்னார், சரணாகதி அடைஞ்சாதான் வந்து இறைவனை பார்க்கணும்னு.
ஆமா,
ஒரு எக்ஸாம் அது மலை ஏறுறப்போ நம்மளே அந்த தானுன்றது அழிஞ்சு நீ தான் கதின்னு அந்த சரணாகதி அடைஞ்சாதான் கடவுளை பார்க்கணும்னு சொல்கிறோம். அப்போ நம்ம நானுன்றது ஃபர்ஸ்ட் இருந்தால் தானே ஐயா சரணாகதியே வரும். இல்லை நான் இல்லாமையே சரணாகதி அடையும்?
நான் இல்லாத ஒரு உடலே இருக்காத. நான்ன்றது ஒண்ணு இல்லைன்னா ஒரு உடல்ன்றது ஒண்ணு இருக்காது, மண்ணுக்கு போயிடும்.
அப்போ நானுன்றது அவசியம்.
நான் இருந்தா தான்ப்பா நீ இருப்ப,
சரிங்க.
நான் இல்லைன்னா நீ ஏது இல்லையா?
ஆமாங்க.
நான் இருந்தா தான் ஒரு உருவம் நடமாட முடியும். நான்ன்றது அவனை விட்டு வெளியே போனா அது மண்ணுக்கு தான் போயிடும். அதனால நான் இருக்கணும். அந்த நானே போய் ஆண்டவன் ஆண்ட சரணாகதி பண்ணணும். ஐயா நான் இல்லை நீ தான் அப்படின்னு ஆக்கிடணும். அதை ஆக்க முடியுமா? அவ்வளோ ஈஸியாக ஆக்கிறதுல வாயில சொல்லிடலாம், ஆக்கிறது கடினம்.
ம்.
நான்ன்றது இல்லை நீ தான்டினா உலக செயலில் உண்டு இல்லை, அப்படி ஆயிடுவிய. அப்ப பொண்டாட்டி புள்ள குட்டி எப்படி காப்பாத்துறது? யார் சோறு போடுவான் அதுக்கு சொல்லு?
ஆமாங்க.
அதனால சரணாகதின்றதுலாம் இந்த உலக விஷயத்துல இப்போதைக்கு செல்லுபடி ஆகாது.
ம்.
ஏன்னா உன்னை நம்பி பிள்ளைங்க இருக்குது, உன்னை நம்பி பொண்டாட்டி கொடுத்து வந்துக்கிறா. இப்ப அவளுக்கெல்லாம் சோறு போடணும். நீ கடவுள்கிட்ட உன்னை சரணாகதி பண்ணிட்டா சோறு எங்க போடுவான்? பக்கத்து வீட்டுக்காரனை போடுவான்.
ம்.
அதனால எல்லாம் சாத்தியம் இல்லாத விஷயங்கள். அது மகானுக்கு சாத்தியம். அவன் பொண்டாட்டியை நினைக்கிறது இல்லை, புள்ளியை நினைக்கிறது இல்லை, அவன் கடவுளை மட்டும் நினைச்சுன்னு இருக்கிறான். நம்ம எல்லாத்தையும் நினைச்சு வீடு வாசல் சொத்து சுகம் பொண்டாட்டி புள்ளுக்குட்டி எல்லாம் சொந்த பந்தத்தெல்லாம் சேர்த்துக்கின்னு சரணாகதின்ற பேச்சுக்கே இடமில்லை.
இப்போ இந்த ஜென்மத்துல முடியல, அடையணுன்ற எண்ணம் வந்துச்சுன்னா அடைய முடியுமா ஐயா?
அது அப்ப எண்ணம் எல்லாருக்கிட்டுமே இருக்குது. எண்ணம் இல்லாத ஒரு மனிதன் உலகத்துல இல்லை.
இப்போ எப்போதான் சரணாகதி அடைகிறது ஐயா?
நீயே உனக்குள்ள அடங்கும் அடங்கி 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 அதை அடை தொட்டு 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 வரும்போது ஒரு நாள் முழுமையா அதை தொடுவேன்
சரிங்க.
இல்லையா? அந்த மாதிரி நிலையை உண்டாக்கிடும். அதனால்தான் சொல்றாரு பட்டினத்தாரு, கடவுள்ன்றதை நீ எங்கெங்கேயோ போய் தேடின்னு திரியிறியடா, கடவுள் உன் பக்கத்திலே இருக்கிறாரா. ஆனா உன் கண்ணுக்கு கடவுள் தெரியாத நிலையில நீ மாயையில வாழறடான்றார். அதனால சொல்றாரு, 8 திக்கும் 16 கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளை தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையார்னார். பட்ட பகலை இரவென்று கூறிடும் பாதகரேன்றார். இதுக்கு மேல என்ன திட்டுறது? காரணம் என்ன அப்படின்னா, மாயை உலகத்தை விரும்புவது மனம்.
அந்த மாயை உலகத்தை விரும்புகிற மனத்துக்கு உண்மை விளங்கவே விளங்காது.
ம்.
யாரு போய் எடுத்து எவ்வளோ அறிவுரை சொன்னாலும் அவன் நிலையிலேருந்து அவன் மாற மாட்டான்.
ம்.
அதனால்தான் நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், ஒரு மனுஷனுக்கு குரு யார் அப்படின்னா நான் குருவானா இல்லை, நான் ஒரு வழிபோக்கு மாதிரி. அப்ப குரு யாருன்னா அவனுடைய மனம்தான் குரு. இன்னைக்கு இங்க போகலாம், இதை என்ன சொல்றார் கேட்கலாம் அப்படி நினைச்சது உன் மனசு நினைச்சாதான் இங்க வருவேன், நான் சொல்லி வர முடியாது. அப்போ ஒரு மனிதனை வாழ்க்கையில பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் அவனை வழி நடத்துற குரு அவனுடைய மனம்தான்.
சரிங்க.
அதனால மனம் சொல்றபடிதான் மனுஷன் கேட்க போறான், அடுத்தவன் சொல்றபடி யாரும் கேட்க மாட்டான். தாய் சொல்றபடி புள்ள கேட்கறது இல்லை, கணவன் சொல்றபடி மனைவியும் கேட்கறது இல்லை, மனைவி சொல்றபடி மக கேட்கறது இல்லை. யார் யார் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை கேட்டு பயணம் பண்ணின்னுக்கிறான் இல்லையா? இப்போ உங்க பொண்ணை படிக்க வைக்கிறீங்க, எல்லாரும் டிவியில எல்லாம் நான் நிறைய பார்க்குறேன். அவங்க என்ன சொல்றாங்க, பசங்களை வந்து கெடுக்காதீங்க, அவங்க விரும்புறத படிக்க வைங்க, அவங்க விருப்பத்துக்கு நீங்க தடையா இருக்காதீங்க. இதெல்லாம் சொல்றதுக்கு நல்லா தான் இருக்கும், வாழ்க்கைக்கு வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும்.
ம்.
இப்போ உங்க பொண்ணு டாக்டர் படிக்கணும்னு நினைக்குது. டாக்டர் படிக்கணும்னா குறைஞ்சது 10 லட்ச ரூபாய், இப்போ 10 கோடி ரூபாய் ஓணும்.
ம்.
உங்களால முடியுமா சொல்லுங்க? உங்களால எது முடியுமோ அதான் படிக்க வைக்க முடியும்.
ம்.
அப்படி படிக்க வைக்கிறது தவறுன்னு மற்றவன் சொல்றதுக்கு உரிமையே கிடையாது. ஆனா சொல்லி எனக்கு உலகம்.
ம்.
ஏன்னா நீ சொல்றதை உன் மக கேட்க, நான் இதான்பா படிப்பேன்னு, அது படிக்கிறன்றதை உன்னால படிக்க வைக்க முடியாது இருக்கும்.
ம்.
இப்படி வாழ்க்கையில பல விஷயங்கள் இன்னல் பட்டு வாழ்ந்துன்னுக்கிறான் மனுஷன். இவன் எங்க ஆண்டவங்கிட்ட போய் சரணாகதி?
சரி.
இது வெறும் பேச்சோட போகக்கூடாது. நம்ம பேசுற பேச்சு ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் பொருந்தணும். பொழுதுபோக்கு பேசுற பேச்சா இருக்கக்கூடாது நம்ம பேச்சு.
சரிங்க.
அதனால உங்களுக்கும் பயன் இல்லை, எனக்கும் பயன் இல்லை. நான் நினைக்கிறதெல்லாம் நான் பேசுற பேச்செல்லாம் அடுத்த மனசுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு எத்தனையோ ஆன்மீகவாதிங்க பேசுறாங்க, எத்தனையோ ஆன்மீகவாதியை பற்றி இருக்கிறாங்க ஆளுங்க. 40 வயசு 45 வயசுக்கு மேல தான் ஆன்மீகத்தை பிடிச்சி இருப்பாங்க.
ம்.
ஆனா என்னுடைய ஆன்மீகத்துக்கு 10 வயசு 12 வயசு 15 வயசு 18 வயசு பசங்க இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நான் பேசுற பேச்சு உண்மை அவங்க மனசுக்கு தெரியுது. கற்பனையே நான் சேர்க்க மாட்டேன். அது மாதிரி நம்ம பேசுற பேச்சு அடுத்தவனுக்கு போய் சேரணும். சேர்றதுக்காக நம்ம பேசணும். ஏதோ பொழுது போகணும், வீடியோ போகணும்னு பேசிடக்கூடாது. அதனால எல்லாருக்கும் என்ன பிரயோஜனம்? 10 ரூபா சம்பாதிக்கலாம், அதனால என்ன இந்த உலகத்துக்கு பயனு? அப்படி இருக்கக்கூடாது. நீ பேசுற பேச்சு 4 பேருக்கு உதவணும், 4 பேர் சிந்திக்கணும். ஒன்றும் இல்லை, போன மாதம் கேட்டாங்க அந்தம்மா, என்கிட்ட ரொம்ப நம்மக்கிட்ட ஒரு மனுஷன் ரொம்ப பழகிட்டாரு, பழகிட்டு பிரிஞ்சிட்டா அந்த பிரிவை எப்படி தாங்கிறது அப்படின்னு கேட்டாங்க.
ம். ம். ஆமாங்க.
நான் உடனே சொன்னேன், இன்னொருத்தரை பிடிச்சிங்கன்னா அந்த பிரிவு சரி கட்டலாம் அப்படின்னு.
ம்.
ஏன்னா ஒரு கை 100 ரூபாய் தொலைச்சிச்சுன்னா இன்னொரு கையில் 200 ரூபாய் வந்துச்சுன்னா 100 ரூபாய் தொலைச்சது பெருசாக தெரியாது, சரி கட்டிக்கும்.
ம்.
ஆனால் இன்னொரு கையில் 50 ரூபாயோட கிடைக்கலன்னா அந்த 100 ரூபாவையே தேடி தெரியும்.
ஆ.
இதுதான் மனிதனுடைய இயல்பு இல்லையா? அது மாதிரி இருக்கணும் நம்ம பேச்சு. சொல்லு,
கடைசி இல்லையா, மனம் தான் வந்து எல்லாத்துக்குமே காரணம்னு சொன்னீங்க. மனம் தான் வழி நடத்துது, நல்ல வழியும் சரி தீய வழியும் சரி. அப்போ அந்த மக்கள் எல்லாம் மனதை சீர்படுத்தின்னு எப்படி நல்ல நெறியில வாழ்றதுங்க ஐயா? என்ன அது முடியுமா?
முடியவே முடியாது.
யாரையும் திருத்தணுன்ற அவசியம்.
நல்ல நெறிய எல்லா மக்களும் பேசின்னுக்கிறான். ஆனா நல்ல நெறியில எல்லா மக்களும் வாழ்ந்தானா வாழல. எல்லா மக்களும் நல்ல நெறிய மேடை ஏறி மேடை மேடையா பேசுறான். நல்ல நெறியில அவன் வாழ்ந்திருந்தான்னா ஊரு கெட்டிருக்காது. அதனால நல்ல நெறியில பேசலாம், நல்ல நெறியில வாழ்ந்து காட்டு. அதுதான் நீ பேசுனதுக்கு பலன்.
ம்.
அதனால நீ நல்ல நெறியில பேசி மக்களை திருத்திட முடியுமானா ஒருபோதும் திருத்த முடியாது. அப்படி திருத்தி இருந்தா நம்ம என்ன ஒரு தூசு கூட சமம் ஆக மாட்டோம். அவ்வளோ மகான்கள் இந்த உலகத்தை திருத்தத்துக்கு எவ்வளவோ விஷயங்களை பேசுனாங்க, திருந்தலையே. அப்புறம் நம்ம பேசியா திருந்திட போறாங்க. ஆனால் அவங்க திருந்தலைன்றதுக்காக நீ பேசாம இருக்கக்கூடாது, நீ பேசிக்கினே இருக்கணும்.
ம்.
அவன் திருந்தா திருந்தட்டும், திருந்தலைனா போட்டோம். ஒரு 2 பிள்ளைங்க இருக்குது உங்களுக்கு. அந்த 2 பிள்ளைங்களுக்கு உங்களுடைய அறிவுரையை சொல்லிக்கினே இருக்கும். அது கேட்கலன்றதுக்காக சொல்லாம விட்டுறக்கூடாது. சொல்லாம விட்டீங்கன்னா உங்களுக்கு தந்தைன்ற பேர் இருக்காது இல்லையா?
ம்.
அது கேட்காம இருக்கலாம், ஆனா உன் கடமையை நீ செய்துக்கினே இருக்கணும். அது மாதிரி ஒரு குருன்ற முறையில நீ பேசிக்கினே இருக்கணும். உலகம் எடுத்துக்கினா எடுத்துக்கிட்டு, எடுத்துக்கலன்னா போட்டோம்.
ஒரு இனிமையான பொய், இறப்பு என்பது ஒரு உண்மையான மெய்ப்பொருள்.
ம் ஆ
ஆனால் இதை யாரும் புரிஞ்சுக்கிறாம நடக்கிறாங்க. அதுக்கு என்ன இல்லைங்கய்யா, பிறப்பு என்பது நம்ம பிறந்துட்டு அடுத்து சாகப்புறம் அடுத்த தலையெழுத்து வந்துடுது.
என்ன புரிஞ்சுக்கல? ஆ ஆ
ஆனால் அதுக்குள்ளேயே இவ்வளோ போராட்டம், இவ்வளோ ஒரு காம இந்த பொறாமை இதெல்லாம் இருக்குது.
ஆ
இது ஒரு மனிதனுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்னையா சொல்றது?
ஒரு எடுத்துக்காட்டுமே கிடையாது. அவன் மனத்துக்கு ஏற்ற மாதிரி தான். நீ ஒரு கடை வச்சுன்னுக்கிற, நான் ஒரு கடை வச்சுன்னுக்கிறேன்.
ம் ம்
என் கடையில் டெய்லி ஒரு 5000 ரூபாய் வியாபாரம் ஆகுது.
ம்
உன் கடையில் 1000 ரூபாய் கூட ஆக மாட்டேங்குது.
ம்
சரி, 1000 ரூபாய் கூட ஆகல பரவாயில்லன்ட்டு உட்காந்துப்பியா?
ஆஹா.
அந்த ஆள் கடையில் 5000 ரூபாய் ஆகுது, நம்ம கடையில் 1000 ரூபாய் கூட ஆகலை. நம்ம என்ன பண்ணோம், உடனே ஒரு 16 வயசு பொண்ணு எடுத்துன்னு வந்து நிறுத்திட்டு அந்த ஆளை விட 10,000 ரூபாய் அதிகமாக வியாபாரம் பண்ணணும். நீ ஒரு பொண்ணு எடுத்துன்னு வந்து உன் கடையில் வச்சுக்கினீங்கன்னா போகிற வரவெல்லாம் என் கடையை விட்டு உங்க கடையில் வந்து வியாபாரம் வாங்க ஆரம்பிப்பான்.
ம் ம்
அப்போ உனக்கு எது உண்டாக்குச்சு இந்த எண்ணத்தை?
ஆசை.
ஆசை உண்டாக்கிடுச்சு இல்லையா?
ஆசை. ஆமாங்க.
இது இல்லைன்னு சொன்னா ஒருத்தனுக்கும் பொறாமை கிடையாது, பொச்சரிப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா இது இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது. ஒருத்தரை பார்த்தானே ஒருத்தர் வாழற.
ஆமாம் ஆமாங்கய்யா.
நீ மீன் வியாபாரம் எப்படி பண்ற? இந்த வியாபாரம் பண்ண ஒன்றும் துட்டு கிடைக்கல, தக்காளி வியாபாரம் நஷ்டமாயி போச்சு, மீன் வியாபாரம் அப்போ வேணும் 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 தானே தேடின்னு போனேன், நஷ்டம்னால பரவாயில்ல நான் இங்கே உட்காந்தியா?
அதனால் ஆமாம். இல்லை.
இதுதான் உலகம்.
ஓ,
நீ மட்டும் இல்லை, உலகமே அப்படிதான்.
வணக்கம்யா. இப்போ நம்ம உயிரோட இருக்கும்போது தானம் பண்ணுறோம், அது நம்ம புண்ணியத்தில் வந்து சேரும்.
ம் ம் சரி.
இந்த மாதிரி இந்த அக்கிரமம் பண்ணுறோம், பாவத்தில் வந்து சேரும். புண்ணியம் செஞ்சிருக்கவரு இறந்துறாரு, அவர் புண்ணியத்தில் போய் சேராரு. இதே இது அக்கிரமம் நல்லா கொள்ளையடிக்கிறான், சொத்து இதெல்லாம் ஏமாற்றி சேர்க்குறான், இறந்துடுறான்.
சரி சரி.
இறந்த பின்னாடி அவனை புதைச்சிடுறாங்க. புதைச்சவனை அவனோட உடலை வந்து புழு வந்து சாப்பிட்ருது. அந்த புழு சாப்பிடும்போது அது தானத்தில் சேருமா, அது இது சேரும்?
யார இப்ப தர்மம் பண்ணவனெல்லாம் போச்சா என்ன புழு வராது, பூ வருமா?
இல்லை புழு, இல்லை புழு தானே வரும்.
பின்ன எவனை போச்சுனாலும் மண்ணில் புழுவா தான் போவான். அது தர்மம் பண்ணவனா தானம் பண்ணவனான்றதே பிரச்சனை கிடையாது.
ம்.
தர்மம் பண்ணதும் தானம் பண்ணதும் அவன் மனசு, அதை எடுத்து புதைக்க முடியாது யாராலையும். உடலை தான் புதைச்ச. உடல்ல மண்ணும் ஈரமும் பட்டுதுன்னா புழு. தர்மம் பண்ணவனா இருந்தாலும் பாவம் பண்ணவனா இருந்தாலும் அதான் பண்ணும்.
சரணாகதி அப்படின்னா என்ன?
ஐயா என்ன சொல்றாருன்னா, சரணாகதி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாரு. சரணாகதி யார் அடைஞ்சாங்களோ அவங்களுக்கு பாவ புண்ணியமே கிடையாது. யாருக்கு இல்லை? சரணாகதி யார் அடைஞ்சாங்களோ அவங்களுக்கு மட்டும் பாவ புண்ணியமே கிடையாது. யார் அடைஞ்சிருக்காங்க இதுக்கு முன்னாடி? மகான்களுக்கு பாவ புண்ணியம் இல்லை சொல்லிக்கிறாங்க இல்லையா? பாவ புண்ணியம் இருந்ததுன்னா அவங்களுக்கு பேர் மகானும் கிடையாது. புரியுதா? அதை அனுபவிக்கிறதுக்காக தான் அவங்க ஒரு தேகத்தை வச்சுக்கின்னு கடைசி நாள் வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க. அந்த கர்மாவானது முடிஞ்சால் அவங்க அந்த பரிபக்குவ நிலையில போய் ஒடுங்கிடுவாங்க. கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, எதிரில் நிற்கிறவங்களாம் உன் மாமா, மச்சான், அப்பா, சித்தப்பா, தாத்தா, இந்த முறையில தான், உறவு முறையில தான் இருக்கிறாங்க. இந்த உறவு முறையில் உன் கோபம், ஏன்னா அவங்களால நீ பாதிக்கப்பட்டிருக்க. உன் நாட்டை பிடிச்சிட்டான், உன் பொண்டாட்டிக்கு இப்போ பங்கம் விளைவிச்சிட்டான், உன் சுகத்தையெல்லாம் அவன் வந்து பிடுங்கி வச்சுக்கினான். இப்போ நீ இதுக்காக பழி வாங்க போனா அவனை கொன்ன பாவம் உன்னை வந்து சேரும். ஆனால் நீ என்ன பண்ணணும்? உன் நிலைமை வேற யாருக்கும் வரக்கூடாதுன்னு நீ போராடினா அதே உயிர்கொலை நீ பண்ணலாம். பண்ணனா உனக்கு பாவன்றதே வராது. அப்போ நீ என்ன பண்ணணும்? இதை நீ பண்ணலை, இந்த பாவத்தெல்லாம் என் மேலே ஏத்திரு, எனக்கு நீ ஒரு கருவியாக மட்டும் இருந்துக்கோ. இங்கே நான் தான் எல்லாத்தையும் அழிக்க போகிறேன், ஏன்னா நான் தான் எல்லாத்தையும் படைச்சவன். இந்த உண்மையை புரிஞ்சு நீ ஒரு வேலையை மட்டும் செஞ்சேன்னா இந்த கொன்ன பாவம் உன்னை வந்து சேராது. அப்போ இதுக்கு பேர் என்னது? சரணாகதி. இந்த மாதிரி சரணாகதி பக்தியில் அடைஞ்சா அவங்க இறைவனை போய் அடைஞ்சிருக்காங்க. நாயன்மார்கள்லாம் எதை வச்சு அடைஞ்சாங்க? அவங்க எந்த பாடத்தையும் சரியாக பண்ணலவே இல்லை, எதையுமே பண்ணலை. ஆனால் அந்த ஒழுக்கத்தில் நின்னாங்க. இறைவனை தவிர வேற ஒன்றுமே எனக்கு வேண்டான்னு பரிபக்குவம் நின்னதுனால ஒரு குழந்தை இருக்குது. ஒரு சிவனடியார் வந்து நான் 6 மாதம் சாப்பிடலப்பா, நான் சாப்பாடு போடுன்றாங்க. 6 மாதம் சாப்பிடலீங்களாங்க நீங்கள், அப்போ நான் உங்களுக்கு சாப்பாடு போடுறேன் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, சாப்பாடு ஆக்கி வைக்கிறேன். நான் இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்றவன் இல்லை, நான் சாப்பிட்டா நர மாமிசம் மட்டும்தான் சாப்பிடுவேன். என்ன மாமிசம்? சிவனடியார் வந்து கேட்குறாரு, நான் சாப்பிட்டா 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் சாப்பிடுவேன், ஆனால் சாப்பிட்டா நர மாமிசம் தான் சாப்பிடுவேன் அப்படின்றாரு. அப்போ என்ன பண்ணுறாங்க, சரி ஏதோ ஒன்று எடுத்து வந்து ஆக்கிடலாம் அப்படின்னு ஒரு முடிவில் வராங்க. அப்போ இன்னொரு கண்டிஷனும் போடுறாரு, நர மாமிசம் தான் சாப்பிடுவேன், அதுவும் தலைச்ச மொழியாக தான் சாப்பிடுவேன். சரி அதுக்கும் ஏற்றுக்கிறாங்க. சரி நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு. அதுலேயும் இன்னொன்று ட்விஸ்ட் வைக்கிறாரு, தலைச்ச முள்ளு தான் சாப்பிடுவேன், அதை அறுக்கும்போது என்ன பண்ணணும், அம்மா பிடிக்கணும், அப்பா அறுக்கணும். சரி அந்த குழந்தைய அந்த அறுக்கும்போது அந்த புள்ளையும் அழக்கூடாது. எவ்வளோ கண்டிஷன் போடுறாரு பாருங்க. அப்போ இந்த மாதிரி கண்டிஷனில் நான் ஊராம்புள்ளைய பற்றி அறுக்க முடியுமா? அப்போ எனக்கும் ஒரு புள்ள இருக்கிறான், நான் அதையே அழைச்சி உனக்கு கறி சமைச்சு வைக்கிறேன், நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, அவரோட புள்ளையே அறுக்குறாங்க. யாராவது அறுக்க முடியுமா? அறுக்க முடியாது. அப்போ அந்த நிலை யார் வர முடியும்? எந்த காலத்துலையும் முடியாது சாமி. அந்த காலத்தில் மட்டும் எத்தனை பேர் அறுத்தாங்க? அந்த காலம் விட்டுருங்க, அதுக்கு முன்னாடி யாராவது மாதிரி பண்ணிக்கிறாங்களா? யாரும் பண்ணல. ஏன் அப்படின்னா அவரு சரணாகதி அடைஞ்ச மாதிரி யாரும் அடையல, அதனால அவர் பண்ண மாதிரி அதுக்கு முன்னும் யாரும் பண்ணலை, அதுக்கப்புறமும் யாரும் பண்ண முடியல. அப்போ சரணாகதின்றது என்னன்னா, எவ்வளோ சோதனை வந்தாலும் நான் இதுதான் முடிவு பண்ணுறேன்னா அந்த நிலைக்கு எந்த வேலையை ஒன்றா கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கணும். அதுக்கு பேர் தான் சரணாகதி. அதை உன்னால் அடைய முடிஞ்சால் நீயும் இறைவன் அடையலாம், நானும் இறைவன் அடையலாம். இந்த ஞானத்தில் போகிறவங்களே சரணாகதி அடைஞ்ச பிறகு தான் அந்த ஞானத்தை அடைய முடியும். புரியுதுங்களா? ஏன்னா இந்த பாதையில் போகும்போது நமக்கு கொஞ்சம் அறிவு வந்துடும், எல்லாம் புரிஞ்ச மாதிரி ஒரு நினப்பும் வந்துடும். புரியுதுங்களா? அதுக்கு இடம் கொடுக்காம அதை தூக்கி காலடியிலே போட்டணும். யாரோட காலையில்? குருவோட காலடியிலே போட்டுட்டோம்னா நாம் சரணாகதி அடைஞ்சிட்டதுக்கு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ தான் அந்த குருவானவர் நம்ம ஞானத்தையே கொடுப்பாரு. புரியுதுங்களா? அதுக்கு சில காலம் ஆகும். எத்தனை காலம் ஆகும்? 12 வருஷம் ஆகணும். இப்போ நாமெல்லாம் பாடம் வாங்கிட்டோம். பாடம் வாங்கணும்னு டாக்டர் ஆகிடுமா? ஆக முடியாது. அதுக்குன்னு ஒரு ப்ராக்டிஸ் டைம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இப்போ எல்லா பாடம் வாங்கினாலும் 12 வருஷம் அந்த நிலையிலேயே நிற்கணும். நின்னதுக்கு அப்புறம் தான் நமக்கு ஞானமே கை கூடும். புரியுதுங்களா? அப்போ பாடம் வாங்கின உடனே பெருசாக தாடி வச்சுட்டு நான் ஞானியாக மாட்டேன்னு முடிவு பண்ணிக்க கூடாது. நமக்கு அந்த தகுதியே கிடையாது. எல்லாம் வந்து நம்மளை நம்மளே ஏமாற்றிக்கிற வேலை. எல்லா பாடமும் வாங்கி 12 வருஷம் நின்னாதான் சிப்பியில் முத்து எடுப்பாங்க. அந்த முத்து வர்றதுக்கே 12 வருஷம் ஆகுமா?
அந்த மாதிரி நாம் வாங்கக்கூடிய பாடம் ஒரு முத்து மாதிரி பக்குவத்துக்கு வரணும்னா 12 வருஷம் அதில் காத்திருக்கணும். எப்போ எந்த நிலையில் இருந்தோமோ அந்த நிலையில் 12 வருஷமும் நாம் இருந்தால் தான் அந்த ஞானமே நமக்கு கிடைக்கும். பாடம் வாங்குறதுனால கிடைக்காது. அந்த நிலையில நின்று அதை அனுபவிச்சுக்கினே இருக்கணும். புரியுதுங்களா? அதை தான் முருகப்பெருமான் வந்து அருணகிரிநாதருக்கு என்ன பண்ணுறாரு, சும்மா அற சொல்லரும் என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்தில்லைன்னாரு. அதை சொல்லிட்டு போய் எத்தனை வருஷம் ஆகுது? 12 வருஷம் போய் தான் திரும்ப வயலூரில் ஒரு காட்சியை கொடுக்குறாரு. புரியுதுங்களா? அப்போ நாமளும் அந்த ஞானத்தை அடையணும்னா 12 வருஷம் காத்திருக்கணும். அப்போ சரணாகதி அடைஞ்ச ஒருத்தனால தான் அந்த 12 வருஷம் காத்திருக்க முடியும். இல்லைன்னா என்ன பண்ணுவான், வாங்கின படத்தை தூக்கி பரண மேலே போட்டுட்டு இதனால நான் ஒன்றுமே அடையலைன்னு தூக்கி போட்டுட்டு அங்கே வந்த வழியே போயிடுவாங்க. புரியுதுங்களா? அப்போ சரணாகதின்றது தான் எல்லாத்துக்கும் அடிப்படை, அதுதான். புரியுதா? அதான் சார். வேற
அதாவது சராசரி.
என்னப்பா, சரணாகதி அடைஞ்சா தான் அந்த நிலைமை வந்தது அவருக்கு. ஆமாம், அதாவது நீங்கள் இவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டீங்க, ஆனால் சரணாகதி என்னது அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது. ஏன்னா உங்களை எப்பவுமே அசைச்சு பார்க்கறதுக்கு 1000 விஷயம் வரும். அதையும் தாண்டி நீங்கள் நின்னீங்கன்னா தான் அதுக்கு போய் தான் சரணாகதி. புரியுதுங்களா? இப்போ பாடம் வாங்கிட்டீங்க, சில விஷயம் அனுபவிக்கும் போதுன்றது வேற. ஆனால் இதே பாடம் உங்களுக்கு ஒன்றுமே கொடுக்காம ஒரு காலத்தில் நிற்க வைக்கும். அந்த காலம் எதுனா சூனியம் மாதிரி இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, மௌனம் நான் மணிக்கணக்காக பண்ணுறேன்னுவாங்க, ஆனால் ஒன்றுமே வரலன்னுவாங்க. அந்த இடத்துலையும் அங்கே நிலையாக நின்னா நாம் பிடிக்கலாம். புரியுதுங்களா? இந்த நிலைக்கு அந்த நிலையை ஆடாமல் அசையாமல் நிற்கிறதுக்கு தான் சரணாகதின்னு போகணும். புரியுதுங்களா? ஐயா, உபதேசம் வாங்காமல் யாராவது இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உபதேசம் வாங்கிட்டு வந்து உக்காருங்க. நாங்கள் என்ன சொன்னீங்க? ஆமாம், எப்போ வேணா நம்ம கீழே வரலாம் சாமி. அதனால தான் திருமூலர் சொன்னார், அருமீன் அருமீன் ஆசை எருமீன், ஈசனோடு இருப்பினும் ஆசை எருமீன். எப்பா ஈசன் கிட்ட வந்துட்டோமேனு யாராவது மாற்றி மயங்கி நின்றாதீங்க. உங்களை திருப்பி தூக்கி வந்து போகிறதுக்கு பெரிய விஷயமே ஆகாது. ஏன்னா ஈசனோட பலமானது மாயை. ஏன்னா அவன் ஈசனோட ஒரு பகுதி தான். புரியுதுங்களா? அதனால தான் என்ன பண்ணாரு சுந்தரர், முதல்ல பிறக்கிறதுக்கு முன்னாடி கைலாசத்துல இருந்தார். கைலாசத்துல இருந்த சுந்தருக்கு பிறவி எப்படி வந்ததுன்னா, அங்கே தோட்டத்தில் பூ பறிக்க போறாரு. பூ பறிக்க போனவர் அங்கே பூ பறிச்சுனுங்கிற பொண்ணை பார்த்து ஆசைப்பட்டார். ஆசைப்பட்டவொடனே சிவபெருமான் என்ன பண்ணாரு, நீ இனிமேலே கைலாசத்தில் வாழ தகுதி இல்லை உனக்கு, உடனே உனக்கு ஒரு பிறவி ஒன்று கொடுக்குறான். பிறவி ஒன்று கொடுத்த உடனே நீ அங்கே போய் நீ பிறவி அடைஞ்சிரு, நீ எந்த பொண்ணை பார்த்தியோ அந்த பொண்ணை நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணிப்பா. ஆனால் சுந்தரர் வந்து ரொம்ப உஷாரான ஆள். அவர் என்ன பண்ணுறாரு, பிறவி கிடைச்சி நான் பூலோகத்துக்கு போயிட்டோம்னா அந்த பூலோகத்தில் உன்னை நான் மறந்துடுவேன், ஏன்னா பூலோகத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது இந்த உலகத்துக்கு. அப்போ நான் என்ன பண்ணோம், ஒருவேளை நான் மறந்து போயிட்டா கூட நீ என்னை பெத்த அப்பன், நீ என்னை மறக்காம என்னை வந்து ஆட்கொண்டுடுப்பா அப்படின்றதுனால தான் என்ன பண்ணுறாரு, கல்யாணம் போக வேண்டிய சூழ்நிலை போய், டேய் உன் பரம்பரையே எனக்கு அடிமை, அடிமைக்கு எதுக்குறா கல்யாணம்னு அதை தடுத்து நிறுத்தி ஆட்கொள்கிறாரு. புரியுதுங்களா? அப்போ நாம உஷாரா இருந்தால் அந்த மாதிரி ஒரு உத்தரவாதமாச்சும் வாங்கிக்கணும் வரணும். புரியுதுங்களா? சுந்தருக்கே அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா நமக்கெல்லாம் எந்த நிலைமை? அவ்வளோ கவனமாக இருக்கணும் சாமி. அதுதான் விஷயம். ஆ, குருவோட காலை பிடிக்கணும். ஏன்னா சிவன் எங்க நீங்க பார்க்கவே இல்லை, ஆனால் குரு சாட்சாத் இருக்கிறாரு, சிவகோலத்தில் தான் இருக்கிறாரு. அப்போ நீங்க குருவோட காலை பிடிச்சா சிவனோட காலை பிடிச்சது சமம்.
நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களே, இந்த பக்கம் ஒரு கேள்வி வந்துச்சு, எங்களாலையும் அடைய முடியுமா அப்படின்னு.
ஆ சொல்லுப்பா. எல்லாராலையும் முடியும் சாமி. இறைவன் உலகத்தை உயிரில் படிச்சதே தன்னை வந்து இது சேர்ந்துராதா, இன்னொரு பிறவி எது கொடுக்கணும், மனுஷ பிறவி எது குடிக்கணும், எது கொடுக்கணும், இது இந்த பிறவியில் அடையலை அப்படின்னு இன்னொரு வாய்ப்பை கொடுக்குறான்.
இறைவன் அடைய.
அதுதான் பிறவி அமையுது. புரியுதுங்களா? அப்போ எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு இருக்கு, ஆனால் நிற்கக்கூடிய தைரியம் தான் இல்லை. ஒரு அடி வாங்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் தைரியமாக பேசுகிறான். ஒரு அடி வாங்கினோடனே அவ்வளோ தைரியம் புஷ்ஷுன்னு போகுது, காற்று இருக்கிற பலூன் மாதிரி போயிடுது. நான் வந்து இதுக்கு நான் வந்து சரிப்படல அப்படின்னு போயிடறான். அப்போ வைராக்கியம் வேணும் மனுஷனுக்கு, பிடிவாதம் இருக்கணும். புரியுதா? இருந்தால் எல்லாருக்குமே சாத்தியம்.